சம்பாதிக்கிறோம், மாச வருமானம் வாங்குறேன், வாங்கிட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல தேவையில்லாத விரைய செலவுகளாக தான் அது போகுதே தவிர ஒரு புண்ணிய காரியத்துக்காக நான் செலவு பண்ணிட்டேன் அல்லது எங்க குடும்பத்துக்கோ எனக்கான தேவைகளுக்கோ நான் பூர்த்தி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாத மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் நிச்சயமா கை நிறைய பணம் வச்சு செலவு பண்ணக்கூடிய சூழலை இந்த உச்சம் பெற்ற குருவினுடைய ஒரு அமைப்பு உங்க ஜாதகத்துக்கு ஏற்படுத்த போகிறது. இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நிறைய ஐடியாஸ் இருந்துச்சு. அந்த ஐடியாஸை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாம நீங்க தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இதுக்கு யார் உதவி பண்ணுவா, இதை எப்படி நம்ம தொடங்க போறோம், இது என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சா நமக்கு இது வந்து, ஏன்னா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்கும். ஆனால் அந்த திறமைக்கு வந்து ஒரு சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேணுன்ற மாதிரி யாராவது ஒருத்தவங்க உங்களை டியூன் பண்ணிக்கிட்டே இருந்தா நீங்க வந்து பயங்கரமா ஷைன் ஆயிடுவீங்க. ஆனா கடந்த ஒரு 3-4 வருஷமா அந்த டியூனிங் அப்படின்றது உங்க வாழ்க்கையில இல்லாம தான் இருந்தது. ஏன்னா நிறைய நம்பிக்கை துரோகங்கள், வலி, மன உளைச்சல், நிறைய ஏமாற்றம், இது எல்லாத்தையும் அனுபவிச்சுங்க. அது யாரங்க நான் நம்புறது? அண்ணனை நம்புறதா, தம்பியை நம்புறதா, நண்பர்களை நம்புறதா, ஏன் கட்டிய மனைவி மக்கள் கூட சில நேரங்களில் நமக்கு மன உளைச்சல்களை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு கூட வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. பட் மேற் சொன்ன பல விஷயங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தெளிவை இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக்க போகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தினுடைய தொடக்க காலகட்டங்களில் மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பயத்தோடும் பதட்டத்தோடும் நீங்கள் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. பட் தயவு கூர்ந்து அப்படி நீங்கள் கவலையே பட வேணாம். 2026வது வருஷம் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக தொடங்க காத்திருக்கு. வருஷத்தினுடைய மத்தியம காலகட்டங்களில் பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி 3வது இடத்திலிருந்து தன்னுடைய அடுத்த வீடான 4வது இடத்துக்கு குரு பகவான் உச்சம் பெற்ற வீட்டில் வரப்போறார். பல நாட்கள் மேஷராசிக்காரர்கள் பலரும் வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு பெரிய கனவோடு ஓடிக்கிட்டு இருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வீடு அமைய போகுது. ஏற்கனவே கடகால் போட்டுட்டு கட்டி முடிக்காம இருந்துச்சு சார், ஒரு லோன் கேட்டுட்டு இருந்தோம், அந்த லோன் கிடைக்காம இருந்தது, அல்லது வீடு ஆரம்பிச்சு அந்த பணிகளில் தொய்வு, அல்லது வாடகை வீடு மாறிக்கிட்டே இருக்கும், ஒரு நிலையான வீட்டில் இருக்க முடியல, ஒரு வனவாசமா வாழ்ந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் கடவுளுடைய அருளோடு நீங்கள் விரும்பிய இடத்தில் உங்களுடைய மனசுக்கு நிம்மதியான ஒரு சூழலை அமைச்சுக்கிற மாதிரியான வருஷமாக 2026வது வருஷம் உங்களுக்கு அமைய போகுதுன்னே சொல்லலாம். குறிப்பா மூன்றாவது நபர்களால் இருந்த பல அழுத்தங்கள் உங்களுக்கு இந்த வருஷத்துல விலகும். உடன் பிறந்தவர்களால நல்ல அனுகூல பலன்கள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் வந்து உங்களுக்கு அறிமுகமாகி நிறைய உதவிகளை அவங்க செய்வாங்க. இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நிறைய ஐடியாஸ் இருந்துச்சு. அந்த ஐடியாஸை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாமல் நீங்கள் தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இதுக்கு யார் உதவி பண்ணுவா, இதை எப்படி நம்ம தொடங்க போகிறோம், இது என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் செஞ்சால் நமக்கு இது வந்து, ஏன்னா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்கும். ஆனால் அந்த திறமைக்கு வந்து ஒரு சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேணுன்ற மாதிரி யாராவது ஒருத்தவங்க உங்களை டியூன் பண்ணிக்கிட்டே இருந்தால் நீங்கள் வந்து பயங்கரமாக ஷைன் ஆயிடுவீங்க. ஆனால் கடந்த ஒரு 3-4 வருஷமாக அந்த டியூனிங் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில இல்லாமல் தான் இருந்தது. ஏன்னா நிறைய நம்பிக்கை துரோகங்கள், வலி, மன உளைச்சல், நிறைய ஏமாற்றம், இது எல்லாத்தையும் அனுபவிச்சுங்க. அது யாரங்க நான் நம்புறது? அண்ணனை நம்புறதா, தம்பியை நம்புறதா, நண்பர்களை நம்புறதா, ஏன் கட்டிய மனைவி மக்கள் கூட சில நேரங்களில் நமக்கு மன உளைச்சல்களை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு கூட வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. பட் மேற் சொன்ன பல விஷயங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தெளிவை இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக்க போகிறது. குறிப்பாக உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய ஒரு உழைப்புக்குமான ஒரு அங்கீகாரமும் அந்தஸ்தும் 2026வது வருஷத்துல உங்களுக்கு நிச்சயமா கிடைச்சே தீருங்க. குறிப்பா பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயத்துல நிறைய நெருக்கடி, தேவைக்கு பணம் இல்லாமல் இருக்கு, சம்பாதிக்கிறோம், மாச வருமானம் வாங்குறேன், வாங்கிட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல தேவையில்லாத விரய செலவுகளாக தான் அது போகுதே தவிர ஒரு புண்ணிய காரியத்துக்காக நான் செலவு பண்ணிட்டேன் அல்லது எங்க குடும்பத்துக்கோ எனக்கான தேவைகளுக்கோ நான் பூர்த்தி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாத மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் நிச்சயமா கை நிறைய பணம் வச்சு செலவு பண்ணக்கூடிய சூழலை இந்த உச்சம் பெற்ற குருவினுடைய ஒரு அமைப்பு உங்க ஜாதகத்துக்கு ஏற்படுத்த போகிறது. நீண்ட நாளா வண்டி வாங்கணும்னு நினைச்சவங்க அல்லது வாகனத்துல பழுதோட இருந்துட்டு இருந்தவங்கலாம் புது வாகனத்துக்கு மாத்தணும்னு நினைச்சவங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த ஒரு சேஞ்சை நீங்க கண்கூட 2026 பார்க்கலாம். அம்மாவோட உடல் நலத்துல பிரச்சனை இருந்தது, தாயோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, பூர்வீக ஊருக்குள்ள போய் எங்களால் இருக்க முடியல, பூர்வீக சொத்து பத்து பிரச்சனைகள் இருந்தது, அல்லது வெளியில இருக்கும் பொழுது கூட நிம்மதியா இருக்குங்க, வீட்டுக்கு போலான்னு ஊருக்கு போறோம், ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் போனா கூட சண்டை சச்சரவா தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்கலாம் அந்த தாய் சார்ந்த வழி உறவுகள்கிட்டையும் சரிதான், அந்த தாயினுடைய இருக்கக்கூடிய வீட்லையும் சரிதான், உங்களுடைய சொந்த ஊர் சொந்த பூர்வீக பூமியில இருந்த சிக்கல்களும் சரிதான் 2026 உங்களுக்கு சரியாயிடும். பல பேர் வெளிநாடு வெளியூர்ல இருந்து சொந்த ஊர்ல வீடு கட்டணும்னு நினைச்சவங்களுடைய கனவுகள் சரியாகும். அம்மாவோட மருத்துவ செலவு குறையுங்க. இந்த லாஸ்ட் ஒரு 1.5 வருஷமா தாய்க்கு வந்து ஏதாவது ஒண்ணு போனா ஒண்ணுன்னு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டங்கள்ல அம்மாவோட மருத்துவ செலவுகள் நிச்சயமாக பூரணமா குறையக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். படிக்கக்கூடிய மாணவர்களா நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல காலேஜில் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய டிபார்ட்மெண்ட்ல ஒரு சீட்டு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு 100% இருக்கு. இந்த காலகட்டத்தை நீங்க நல்ல விதமா பயன்படுத்துங்க. போட்டித் தேர்வு ஏதாவது எழுதிட்டு நீங்க வந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்க்கோட ரிசல்ட்ஸுக்கு வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த ரிசல்ட்ஸ் உங்களுக்கு சாதகமான நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பமா இருந்தோம், வீட்டுக்குள்ள ஒரு சந்தோஷமே இல்லாமல் இருந்துச்சு, நிறைய கடன் நெருக்கடியில மாட்டிக்கிட்டு இருந்தோம், அல்லது ஹெல்த்தில் ஏதாவது ஒன்று போனால் ஒன்றுன்னு யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்துகிட்டே இருந்தது, அதெல்லாம் நிறைய நினைச்சு நாங்கள் வருத்தப்பட்டுட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்ற மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல உடல் நலன் சரியாகுங்க. அதே மாதிரி வாரா கடன்கள் வசூலாகும். கொடுத்துட்டு நமக்கு வராமல் இருந்த நிறைய பணம், நம்ம தேவையில்லாத அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கி செலவு பண்ண கடன்களை எல்லாத்தையும் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. அண்ட் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் கூடி வரும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு, அந்யோன்யம், பாசம், பற்று உங்களுக்கு மேலோங்கக்கூடிய அமைப்புகளையும் மேஷராசிக்கு இறைவன் ஏற்படுத்த போகிறார். ரொம்ப குறிப்பா பாஸ்ட் ஒரு 3 வருஷமா வேலையில ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத இருந்த மேஷராசிக்காரர்கள் ஒரு நல்ல இடத்துல உட்கார முடியல, அல்லது ஒரு நல்ல வேலைக்கு போக முடியல, அல்லது வேலையிலே இருந்தாலும் கூட பெரிய அழுத்தமா இருக்கு, நான் ரொம்ப உண்மையா வேலை செஞ்சா கூட என்னதான் டார்கெட் பண்றாங்க அல்லது என்னதான் ஏதாவது ஒரு தேவையில்லாத பின்னாடி இருந்து ட்விஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்லாம் புலம்பிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த சிக்கல்கள் எல்லாம் தீரும். வேலையில வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதை தாண்டி வேற ஏதாவது நீங்க வெளியில வேலைக்கு முயற்சி பண்றீங்க அல்லது வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த வேலைகளுக்கு நீங்க ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அது சாத்தியமாக மாறுங்க. குறிப்பா 12வது இடத்துல சனி பகவான் ஆரம்பிக்கிறார். விரய சனியா முத முதல்ல ஏழரை சனி மார்ச் மாசம் 6ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தொடங்க இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் இந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்தும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏழரை சனி பீரியட்ல மட்டும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தயவு கூர்ந்து புதிய நண்பர்கள் புதிய உறவுகள்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவு பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. 1000 சாதகமான விஷயங்கள் நமக்கு நடந்துட்டு இருந்தாலும் கூட எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் கொஞ்சம் தடுமாற்றத்தோடு நீங்கள் நடக்காம கொஞ்சம் தெளிவா யோகிதமா பார்த்து கவனத்தோட நீங்க இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல சில தவறுகள் கூட உங்களை வந்து சரி சரி சரின்னு சொல்லி செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி தப்பையே பண்ண வச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ உங்களுடைய உடலையும் மனதையும் பாதிக்கக்கூடிய நிகழ்வு எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு கொஞ்சம் நீங்க அமைதியாக அதை விட்டு விலகி வர்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி தெய்வ ஸ்தலங்களுக்கு போகணும்னு நினைப்பீங்க. இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன தடைகள் அதுக்கு ஏற்படும். பட் பயப்பட வேணாம், தெய்வத்தோட அனுகூலம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு போயிட்டு நீங்க இந்த காலகட்டத்தில் வழிபடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பல பேருடைய தூரதேச பிரயாணங்கள், பல பேர்த்தினுடைய வெளிநாட்டு யோகத்தினுடைய கனவுகள் 12ஆம் இடத்து சனியால நிச்சயமாக அரங்கேறும். அதே மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமாக ஒரு புதிய பட்டம், புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் உங்களை தேடி வருங்க. ரொம்ப நாளா ஒரு நல்ல வேலை, நல்ல பொறுப்பு, நல்ல பதவி, நல்ல ஒரு விஷயத்துக்குள்ள எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அனுகூல பலத்தை ஏற்படுத்த போகிறார். மேஷராசிக்காரர்கள் எதில் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னா, தூக்கமின்மை இந்த பீரியட்ல உங்களுக்கு வருங்க. தேவையில்லாத பதட்டம் வரும், தேவையில்லாத பயங்கள் ஏற்படும் இந்த காலத்துல. அதிலெல்லாம் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். தேவையற்ற யோசனைகளை தவிர்ப்பதற்கு கொஞ்சம் நீங்க முயற்சி பண்ணணும். அதே மாதிரி அஞ்சுல கேது வந்திருக்கிறதுனால பிள்ளைகளுடைய உடல் நலத்திலும் அவங்களுடைய படிப்புலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். குழந்தைங்க கல்யாண வயசுல இருந்தா அவங்க கல்யாண விஷயத்துல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. சின்ன பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா அவங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரு டீனேஜில் இருக்கக்கூடிய பிள்ளைகளா இருந்தால் அவங்களோட கொஞ்சம் நட்புறவோடு பழகுவதற்கு சின்ன சின்ன முயற்சிகளை எடுங்க. ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துட்டா போதும், உங்களுடைய வாழ்க்கை இந்த 2026வது வருஷத்துல நிச்சயமாக ஒரு பெரிய இடத்தை நோக்கி போகியே தீரும். அதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. எந்த வழிபாடுகளை செஞ்சா மேஷராசிக்காரர்கள் ஏற்படக்கூடிய சவால்கள்ல இருந்தும் இந்த ஏழரை சனியோட தாக்கத்துல இருந்தும் தப்பிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதாங்க, அந்த சிவன் கோவிலுக்கு நீங்க முடிஞ்சா சனிக்கிழமை சனிக்கிழமை தொடர்ச்சியாக ஒரு 9 வாரம் போயிட்டு எல் தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் விளக்குல தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டுட்டு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷம் பெறும். 2 அகல் விளக்கு ஏத்துங்க.
அதே மாதிரி அந்த சனிக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஏதாவது உங்கள் கையால் முடிஞ்ச ஒரு பிரசாதம் மாதிரி ஒரு சாக்லேட்டில் தொடங்கி எது முடியுமோ உங்களால் முடிஞ்சதை அந்த கோவிலுக்கு வரக்கூடிய ஒரு 10 பக்தர்களுக்கு உங்கள் கையால் ஒரு தானமாக கொடுங்கள். அந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் நிச்சயமாக குறையும். தானங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய கர்ம பலன்களும் கண்டிப்பாக குறையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஒட்டுமொத்தத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 2026வது வருஷம் ஒரு மிகச்சிறந்த மாற்றம், மிகச்சிறந்த திருப்பம், மிகச்சிறந்த சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையப்போகிறது. ஏழரை சனி தொடங்குறதுனால மட்டும் கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக நீங்கள் நகர்ந்து போனால் போதும், வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய வசத்தை கொடுக்கறதுக்கு காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக மார்ச் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய சனி பகவானுடைய மிக முக்கியமான பெயர்ச்சிக்கான துல்லிய பலன்களை உங்க கூட பகிர்ந்துக்க நான் காத்திருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ நான் போடும்போது அது உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கு வந்து சேரும். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.